நம்ம அம்மாவோட கருவறையில் இருக்கும்போது எவ்வளோ புனிதமாக நம்ம இருந்திருப்போம். எப்போவுமே யாருக்குமே துரோகம் நினைக்காம அம்மாவோட செவி வழியாக நம்ம கேட்டு உணர்ந்திருப்போம். சத்தங்களையும் மற்றவங்க பேசுறதுலையும் யார் யார் என்னென்ன வார்த்தைகள் பேசுகிறாங்க, அன்பாக பேசுகிறாங்களா கோபமாக பேசுகிறாங்களா அப்படின்னு நம்ம அம்மாவோட செவி வழியில் நம்ம கேட்டு உணர்ந்திருப்போம். யாருக்குமே எந்த ஒரு துரோகமும் நம்ம நினைக்காம இருந்திருப்போம். அதனால தான் கடவுளும் குழந்தையும் ஒன்றுன்னு சொல்கிறாங்க. நம்ம குழந்தையா இருக்கும்போது கடவுளுக்கு சமமானவர்களாக நம்ம இருப்போம். ஏன்னா நம்ம யாருக்கும் எந்த ஒரு கெடுதலும் நினைக்க மாட்டோம் இல்லையா? அந்த அளவுக்கு ஒரு புனிதமான கருவறைங்க நம்ம அம்மாவோட கருவறை. அதே மாதிரி தான் கடவுளும் ஒரு கருவறையில் இருக்காரு. கருவறையில் இருக்க கடவுளும் ரொம்ப புனிதமானவருங்க. யாருக்குமே எந்த ஒரு கெடுதலும் நினைக்கிறதே கிடையாது, அவர் செய்யறதும் கிடையாது. நம்ம சொல்கிறது, நம்ம பேசுறது, நம்மளுடைய கஷ்டங்களை நம்ம முறையிடும் போது அவர் செவி வழியாக எல்லாத்தையுமே கேட்டுக்கிட்டு அவருக்கு என்ன ஒரு நல்ல பலன் நமக்கு கொடுக்க முடியுமோ அவ்வளோ ஒரு நல்ல பலனை நமக்கு கொடுத்து நமக்கு ஒரு சக்தியாக இருந்து நம்மளுக்கு ஒரு வழி துணையாக இருக்கிறாரு. குழந்தைங்களுக்கு துரோகம் நம்ம எப்படி நினைக்கக்கூடாதோ அதே மாதிரி தாங்க நம்ம கடவுளுக்கும் துரோகம் நினைக்கக்கூடாது. கடவுளுக்கு யார் தான் துரோகம் நினைப்பாங்க? யாருக்குமே கடவுளுக்கு வந்து துரோகம் நினைக்க மனசே வராதே. அது உண்மைதான். கடவுளுக்கு துரோகம் நினைக்கிறது எப்படி தெரியுங்களா? இப்போது நம்ம ஒருத்தர் வந்து நினைக்கிறோம், இவங்களுக்கு நம்ம கெடுதலே செய்ய மாட்டோம் அப்படின்னு நம்ம கடவுள்கிட்ட முறையிடுறோம். ஆனால் சில சமயம் நம்ம அவங்களுக்கு கெடுதல் நினைச்சாலும் கடவுளுக்கு பிடிக்கிறதில்ல. ஏன்னா எல்லாருமே கடவுளுடைய குழந்தைங்க தான். இதில் நம்ம மேலே இருக்கிறோம், அவங்க கீழே இருக்காங்க, இதில் ஏற்றத்தாழ்வுகள்ன்றதே கிடையாது. யாருக்கும் துரோகம் நினைக்காம இருக்கிறவங்கள தான் கடவுளுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இந்த கலியுகத்தில் வந்து நம்ம நல்லா இருக்குமோ இல்லையோ, நம்ம எதிரி நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. எதிரின்னு உலகத்தில் யாருமே கிடையாதுங்க. நமக்கு நம்ம தான் எதிரி. அடுத்தவங்களை பற்றி நம்ம ஏன் யோசிக்கணும்? ஏன் நம்ம அவங்கள எதிரியாக நினைக்கணும்? நம்மளோட வேலை நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம். நமக்கு வர எதிரிகளை எல்லாம் கடவுளே பார்த்துப்பார். நம்ம அம்மாவோட கருவறையில் இருக்கும்போது எவ்வளோ புனிதமாக, எவ்வளோ நிம்மதியாக நம்ம வாழ்க்கையை நம்ம வந்து அந்த ஒரு 10 மாதம் அம்மாவோட வயிற்றுல நம்ம நிம்மதியாக இருந்தோமோ, அதே மாதிரி இந்த உலகத்தில் எல்லாம் வல்ல நம்ம சிவன் தந்தை இருக்காருங்க. அவரோட மடியில் நம்ம இன்னைக்கு இருக்கிறோம். அதனால நம்ம நிம்மதியான ஒரு வாழ்க்கையே வாழ்ந்துட்டு போவோம். எல்லா பிரச்சனைகளும் நமக்கு யார் என்ன செஞ்சாலும் சிவன் தந்தையே பார்த்துப்பாரு. அதனால நம்ம ஒரு சிபிச்சமான வாழ்க்கையை நம்ம வாழுவோம். அம்மாவோட கருவறையில தான் இன்னைக்கு நம்ம இருக்கோம். நம்ம அம்மா சிவன் தந்தை தாங்க. அவர் நமக்கு தந்தையாகவும் இருப்பார், அம்மாவாகவும் இருப்பார். சிவசக்தியாக இருந்து நம்மளை.